தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது.
மக்களை சந்திக்கிறதுக்காக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் காவல்துறையிடம் அனுமதி கேட்டிருந்தாரு. அந்த அனுமதி அப்படிங்கிறது இப்போ கிடைச்சிருக்கு. ஆனா சில போலீசார் சில கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறத கொடுத்திருக்கிறாங்க. Kanchipuram mavattam ஏகனாபுரத்துல ரெண்டாவது பெரிய விமான நிலையம் அமைப்பதற்கான ஒப்புதல் அப்படிங்கிறது கடந்த 2022ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. இதை எதிர்த்து கிட்டத்தட்ட ஓராண்டாக 900 நாட்களுக்கு மேலாக அந்த கிராம பகுதியைச் சேர்ந்த மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா நெடுவயல், நாவல்பட்டு, ஏகனாபுரம் இது போன்ற 13 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. இதுல தவெகவினுடைய தலைவர் விஜய் சந்திக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படிங்கிறது தான் இப்போ பேசு பொருளா மாறி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் அரசியல் களத்துல நேரடியாக எந்த ஒரு பிரச்சனையும் போய் பார்க்காம இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை விஜய் மீது தொடர்ச்சியாக முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா விக்கிரவாண்டியில நடந்த கூட்டத்துல பேசும்பொழுது விஜய் குறிப்பிட்ட ஒரு விஷயம், ஏகனாபுரத்தினுடைய இந்த விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். சோ அந்த ஸ்டாண்ட்ல தான் இப்போ விஜயினுடைய இந்த மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறது நடைபெற இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு தகவலாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வந்து இந்த புயல் பாதிப்பு, மழை வெள்ள பாதிப்பு இதுலெல்லாம் வந்து வீட்டில் அவர் வந்து கூப்பிட்டு வச்சு நிறைய பேருக்கு வந்து உதவிகள் வழங்கினது ஒரு பேசு பொருளாக மாறி இருந்ததுனால இப்போ தேர்தல் வரக்கூடிய இந்த சமயத்துல அவர் மக்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான ஒரு முன்னோட்டமாகத்தான் வந்து இந்த ஏகனாபுரம் மக்கள் சந்திப்பு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. விஜய் தரப்புல இருந்து 19 அல்லது 20ஆம் தேதி மக்களை சந்திக்க அனுமதி வேணும் அப்படின்னு முதல்ல கோரப்பட்டிருந்தது. அந்த அனுமதியை இப்ப காவல்துறை வழங்கியிருக்கிறாங்க. இதுல இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அனுமதிக்கப்பட்ட ஒரு கூட்டத்தை தான் வந்து தவெக கட்சியினர் வந்து அந்த பகுதியில வந்து இருக்கணும். அதே மாதிரி மக்களை சந்திக்கும் பொழுது அதற்கான அனுமதிக்கப்பட்ட வாகனங்களுக்கு மட்டும்தான் வந்து உள்ள போகணும். சந்திப்பு நடைபெறக்கூடிய இடம் அப்படிங்கிறது ரெண்டு இடமா வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஒன்னு ஏகனாபுரம் கிராமத்திலே இருக்கக்கூடிய அம்பேத்கர் திடல், இன்னொன்னு அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஒரு தனியார் திருமண மண்டபம். இந்த ரெண்டு பகுதியில ஏதேனும் ஒரு இடத்தை சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு காவல்துறை வந்து அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. சரி, விஜயனுடைய இந்த சந்திப்பு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, இந்த விவகாரம் தொடர்பாக நிறைய கட்சிகளை, அதாவது பாரதிய ஜனதா, பாமக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் இதற்கு வந்து அந்த மக்களை வந்து சந்திக்க போகும்போது வந்து அனுமதி வழங்கப்படலை. ஆனா இந்த விவகாரம் தொடர்பாக இப்போ விஜய் சந்திக்க போறதுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறதே ஒரு முக்கிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி சமீபத்துல ஆளுநரை விஜய் சந்தித்த பிறகு நிறைய விஷயங்கள், ஒரு நிறைய கேள்விகளையும் எழுப்பியிருந்தது. இப்போ மக்களை சந்திக்கக்கூடிய விஜய் இந்த முறை செய்தியாளர்களை சந்தித்து இந்த விவகாரம் தொடர்பாக அட்ரஸ் பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அரசியல் களத்துல தன்னோட ஒரு முக்கியமான விஷயத்தை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கான ஒரு படியை தற்போது விஜய் எடுத்து வச்சிருக்கிறார். சோ இந்த விவகாரம் அப்படிங்கிறது அரசியல் களத்தினுடைய மற்ற பகுதிகளில் எது போன்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? விஜய் சந்திக்கக்கூடிய நிகழ்வு நடைபெறக்கூடிய அந்த 20ஆம் தேதி அப்படிங்கிறது என்ன மாதிரியான செய்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்? அவர் குறிப்பா அம்பேத்கர் திடலை தான் தேர்வு செய்யறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுகிறது. அப்போ இடத்தை தேர்வு செய்யறதுலயும் விஜய் வந்து அரசியல் கணக்கை வந்து முன்வைக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது. இதற்கு என்ன எதிர்வினை கிடைக்குங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.